குற்றச்சாட்டுகள் வச்சிருந்தோம்ல, அப்ப அது வந்து இது அரசியல் ரீதியான ஆய்வு கிடையாது, நான் அதிகாரிகளை சந்திச்சேன்ற மாதிரியான விளக்கம்.
அதாவது அரசு அர அரசியல் சாசன சட்டத்தின் அடிப்படையில் அது வந்து சட்டத்தையே மதிக்காத ஒரு சூழ்நிலை தாங்கிறதான் என்னுடைய கருத்து. ஆனால் அவர் வந்து அதை வந்து அரசியல் சட்டப்படி தான் பார்த்தேங்கிறத சொல்கிற சொல்கிறாரு. சரி, அதே இதை நான் கேட்குற கேள்வி என்னன்னா, இன்றைக்கி வந்து ஒரு மெஜாரிட்டி இல்லாத ஒரு மைனாரிட்டியில் ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து சட்டப்படி அவர் பார்த்து அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் உடனடியாக சட்டமன்றத்தை கூட்டணும், அதுதான் என்னுடைய கருத்து. அதுக்கு அவர் தயாராக இருக்காரா என்பதுதான் என்னுடைய கருத்து.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.